அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜயதாரணி பிஜேபியிலிருந்து வெளியேறுகிறாரா? விஜயதாரணி congress கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். 2 முறை கன்னியாகுமரி மாவட்டத்தின் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று congress கட்சியின் மகிழா அணியில் செயல்பட்டு வந்தவர். அவர் தமிழகத்தின் congress கட்சியினுடைய மாநில தலைவர் பொறுப்பை எதிர்பார்த்ததாக கூறப்பட்டது. அப்படி இல்லை என்றால் தமிழகத்தில் congress கட்சியினுடைய சட்டமன்ற கட்சித் தலைவர் பதவியாவது அவருக்கு கிடைக்கும் என எதிர்பார்த்ததாக கூறப்பட்டது. இது எதுவும் கிடைக்கவில்லை என்றவுடன் 18வது மக்களவைத் தேர்தல் நெருங்கி வந்த சமயத்தில் விஜயதாரணி அவர்கள் அதிரடியாக congress கட்சியிலிருந்து வெளியேறி பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தவுடன் அவருக்கு 18வது மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என கூறப்பட்டது. ஆனால் 18வது மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. மேலும் விளவங்கோடு தொகுதியிலாவது மீண்டும் அவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என பாரதிய ஜனதா கட்சி அறிவிக்கும் எனவும் அவரது ஆதரவாளர்கள் காத்திருந்தார்கள். அதுவும் நடைபெறவில்லை. ஒரு ஆண்டு காலமாக பாரதிய ஜனதா கட்சியில் விஜயதாரணி செயல்பட்டு வருகிறார். ஆனால் இதுவரையிலும் பாரதிய ஜனதா கட்சியில் அவருக்கு எந்த விதமான பொறுப்பும் வழங்கப்படவில்லை. தமக்கு பொறுப்பு வழங்கப்படும் என காத்திருந்த அவருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இவ்வளவு காலம் பாரதிய ஜனதா கட்சிக்காக பொறுத்திருந்தோம், பாரதிய ஜனதா கட்சியில் செயல்பட்டு வருகிறோம், ஏதாவது பொறுப்பு வழங்குவார்கள் என காத்திருந்தோம், ஆனால் எதுவும் நடைபெறவில்லை என்ற மன விரக்தியில் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் 18வது மக்களவைத் தேர்தலில் கன்னியாகுமரி பகுதியில் பொன்னார் அவர்கள் வெற்றி பெறுவதற்காக கடுமையாக உழைத்தேன். மேலும் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து பிரச்சாரத்தையும் மேற்கொண்டேன். ஆனால் இதுவரையிலும் பாரதிய ஜனதா கட்சி தன்னை கண்டுகொள்ளவே இல்லை என்ற மன விரக்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. விஜயதாரணி அவர்களின் ஆதரவாளர்கள், இனிமேலும் பாரதிய ஜனதா கட்சியில் நீங்கள் இருக்க வேண்டாம், பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு என்ன செய்துவிட்டது, நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் பதவியையே ராஜினாமா செய்துவிட்டு கட்சியில் இணைந்தீர்கள், அந்த தேர்தலிலேயே உங்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கி இருக்க வேண்டும். ஒன்று விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏ எலெக்ஷனில் போட்டியிட வாய்ப்பு வழங்கி இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஒரு எம்பி சீட்டையாவது கொடுத்து போட்டியிட உங்களுக்கு வாய்ப்பு வழங்கி இருக்க வேண்டும். இதை இரண்டையுமே செய்யவில்லை. மேலும் தற்பொழுது மாநில அளவிலும் தேசிய அளவிலும் பலருக்கு பொறுப்புகளை வழங்கி வருகிறார்கள். குறிப்பாக சரத்குமாருக்கு கூட பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சிக்கு வந்துள்ளீர்கள், ஆனால் உங்களுக்கு எந்த விதமான பொறுப்பையும் பாரதிய ஜனதா கட்சி இதுவரையிலும் அறிவிக்கவில்லை. இனிமேலும் நீங்கள் பொறுமை காப்பது வீண். எனவே மிக விரைவில் இந்த கட்சியிலிருந்து வெளியேறுவதுதான் உங்களுக்கு நல்லது என ஆலோசனை கூறியதாக சொல்லப்படுகிறது. விஜயதாரணி தற்பொழுது கட்சியிலிருந்து வெளியேறினால் எந்த கட்சிக்கு செல்வது என்ற குழப்பத்தில் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. காலம் காலமாக தேசிய அரசியலில் இருந்துவிட்டேன், இவ்வளவு காலமாக congress கட்சியில் செயல்பட்டு வந்தேன், தற்பொழுது தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சிக்கு சென்று விட்டேன். அந்த கட்சியிலிருந்து விலகி எங்கே செல்வது? கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் மாநில கட்சிகளை விட தேசிய கட்சிகளுக்குத்தான் அதிகாரம் அதிகம். எனவே ஏதாவது ஒரு தேசிய கட்சியில் இருப்பதுதான் சிறந்தது. ஆனால் congress கட்சியிலிருந்து வெளியேறி வந்துவிட்டதால் மீண்டும் அந்த கட்சிக்கு செல்ல நான் விரும்பவில்லை என கூறுவதாக சொல்லப்படுகிறது.
மேலும் விஜய் அவர்களின் கட்சியான தமிழக வெற்றிக் கழகம் அல்லது திமுகவில் இணையலாமா என்ற பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் விஜயதாரணி இது போன்ற எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை, இவை அனைத்தும் வீண் வதந்தி எனவும் கூறியுள்ளார். நன்றி.